சார், உண்மையிலேயே ரொம்ப சிறப்பா எங்களுக்கு சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நம்ம எல்லாருமே பேதி மாத்திரை சாப்பிடணும் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அப்படிங்கிற விஷயத்த நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வாந்தி அதுக்கான மருந்துகளை நம்ம எடுக்கணும் நாலு மாசத்துக்கு ஒருக்கா அஞ்சு மாசத்துக்கு ஒருக்கா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ இது எல்லாருமே எடுக்கணுமா, இல்லைன்னா இப்ப தினமும் நாங்க வாக்கிங் போறோம், ஜாக்கிங் போறோம், அதே மாதிரி ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க நல்லா ஹெவியா புரோட்டீன் விட்டமின் எல்லாமே ப்ராப்பரா எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுக்குமே இது வந்து பொருந்துமா, அவங்களுக்கும் அவங்களும் இதே மாதிரி தான் எடுத்துக்கணுமா அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க சார்.
புரியுது சார். என்னன்னு கேட்டிங்கன்னா, பேதி மருந்து எடுக்கிறதுங்கிற அந்த முறை வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நம்ம எல்லாருமே பேதிங்கிறது எல்லாருக்குமே இயல்பாக இருக்கும். ஆனால் வாமிட்கான மெடிசன் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எடுக்க கொஞ்சம் ச சங்கடப்படுவாங்க. இதை எப்படி நம்ம இப்போ கொண்டு போகிறோம்னா, நோய் நிலை சார்ந்து ஒரு சில டிசீஸ் கண்டிஷனுக்கு மட்டுமே நம்ம வந்து இந்த பே வாந்தி மருந்து நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம். எல்லாருக்குமே அதை அட்வைஸ் பண்ணுறது இல்லை.
ம்
பட் வாந்தி மருந்து பேதி மருந்து எடுக்கும்போது நமக்கு ஒரு சில நேரங்களில் அந்த மருந்தோட இது அந்த மருந்து வந்து டூ இன் ஒன் ஆக்ஷனாக இருக்கும். ஸோ அஞ்சுலேருந்து ஆறு மட்டும் ஒரு ஒரு நபருக்கு பேதி போகுதுன்னா ஒரு ஒன்று இல்லை ரெண்டு டைம் வாந்தியும் வர செய்யணும்னு வச்சுங்களேன்.
ம்
ஸோ அப்போ உங்களுக்கு அதுக்குன்னு தனியாக medicine தேவையில்லை, இந்த மெடிசனே போதுமானதாக இருக்கும்.
ம்
ஸோ அப்போ உங்களுக்கு அந்த அதோட ஆக்ஷன் வந்து என்னென்ன உங்களுக்கு பாடிக்கு அந்த மருந்து எடுக்கிற மூலமாக கிடைக்கும் நன்மை எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க ஆரம்பிச்சிடும். பேதியும் உதயம் ஒரே இதில் எடுத்தோம், ஒரே மருந்து மூலமாக எடுத்து நமக்கு அதுக்கான ரெமெடி நல்லா கிடைக்கும்னு வச்சுங்களேன்.
ம்
அடுத்து நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து இந்த gym போகிற பர்சன், எக்ஸசைஸ் இருக்காங்க, ஃபிட்னஸ் இருக்கவங்கள இருக்காங்க. எல்லா வயசுலையும், அதாவது பதினஞ்சு வயசுக்கு மேலே எல்லா நபர்களுமே எந்த விதமான உடல் உடல் உழைப்பு இருக்கிறவங்களா இருந்தாலும், அது விவசாய வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஐடி பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, டெய்லி டூ கிலோமீட்டர்ஸ் ஜாகிங் போகிறேன் இல்லை டென் கிலோமீட்டர்ஸ் ஜாகிங் போகிறேன்னு சொல்லக்கூடிய எந்த வயதினராக இருந்தாலும் எல்லாருமே ஆண் பெண் இருபாலருமே இந்த நான் சொன்னது வந்து இது வந்து நோய் அணுகாமல் இருக்கிறதுக்கான விதி. நம்ம என்னதான் வந்து ரெகுலர் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, நிறைய தண்ணி குடிப்பாங்க, அப்போ உங்களுக்கு இந்த இஷ்யூ இருக்குன்னா எல்லா அதனாலதான் சொல்றேன், எல்லா நபர்களுமே இந்த மாதிரி பேதி மருந்து நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை எடுக்கிறத வந்து அவங்களோட உடல் வந்து இன்னும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் எந்த விதமான ஒரு ஆடிங் ஏஜென்ட்ஸ் சொல்லக்கூடிய இந்த டீடாக்ஸி கண்டென்ட்ஸ் பாடியை ஸ்டோர் ஆகாமல் இருக்கிறது இருக்கிறதுக்காக நம்ம medicine எடுக்கிறது பெட்டர்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இது medicine சொல்றதை விட இது ஒரு இயல்பான செயல்முறை.
ம் ம்
இது வந்து இயற்கையாகவே நம்ம நாலு மாசத்துக்கு பேதி மருந்து எடுத்தோம்னா நம்ம வேற ஒரு மருந்து எடுக்க வேண்டிய கட்டாயமே கிடையாது.
ஓகே சார்,
புரியுதுங்களா? இதுதான் ஜென்ரலான கான்செப்ட்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். இப்போ இதுல யாரு இதை எடுக்கக்கூடாது? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஹார்ட் பேஷண்டா இருப்பாங்க, ஸ்டண்ட் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பிரெக்னென்ட் லேடிஸு, இல்லைன்னா கேர்ள்ஸுக்கு வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் அந்த மாதிரி டைம்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பேதி மாத்திரை வாந்தி மாத்திரை வந்து யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆ சூப்பர் சார். இப்போ நீங்களே ஒரு சில ஒரு சில கிரைட்டீரியா சொல்லிட்டீங்க.
ஆமா.
ஹார்ட் பேஷண்ட்ஸாக இருக்கிறவங்க நார்மலாக இருக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு பிளாக்கான மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களும் எடுத்துக்கலாம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் மருந்து எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி மருந்து எடுக்க வேண்டிய வேண்டியதில்லை.
ம்
சிவியர் ஆஸ்துமா கண்டிஷன் இருக்கிறவங்க வேண்டியதில்லை, அது ஒரு கண்டிஷன்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸு, ஃபீடிங் மதர்ஸ், ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு ஆகிற வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கள் வந்து எடுக்க வேண்டியது கிடையாது.
ம்
கர்ப்பமான காலத்துலேருந்து தாய்ப்பால் குடிச்சு முடிக்கிற ரெண்டு வருஷ காலம் இது எடுக்கக்கூடாது கட்டாயமா.
ம் ம்
அதே மாதிரி பீரியட்ஸ் எடுத்தோம்னா பேதி மருந்து லைட்டாக ஸ்டொமக் பெயின் இருக்கும். ஸோ அதனால அதோட பெயின் இன்னும் சிவியர் ஆகிறதுனால பீரியட்ஸ்ல வேண்டாம்னு சொல்லி சொல்கிறோம்.
ம் ம்
மற்றபடி வந்து இந்த எந்த ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் சிக்ஸ் மந்த்ஸ் அந்த பேதி மருந்து எடுக்க வேண்டிய எடுக்கக்கூடாது.
ம் ம் ம்
ஃப்ராக்சர்ஸ் ஆகிருக்கு, இல்லைன்னா ஏதாவது சிவியரான சர்ஜரி இல்லாமல் வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்க்காக ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி, அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பத்து நாள் ஒரு மாதம் அந்த மாதிரி அட்மிஷன் இருந்து வந்தவங்க உங்க ஹெல்த் கண்டிஷன் ரெக்கவரி ஆகிற வரைக்கும் சிக்ஸ் ஆறு மாதத்துல வந்து ஒரு வருஷம் டைம் வரைக்கும் எடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு வச்சுங்களேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது நமக்கு அதுக்கான பேதி மருந்து எடுத்தால் என்னென்ன உடம்புக்கு நன்மைகள் கிடைக்குமோ அதெல்லாம் இயல்பாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். எப்ப வந்து ஒரு மனுஷன் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியா இருக்கிறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ, அன்றாட வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறோமோ அவங்க எடுத்துக்கலாம்.
ம்
இல்லை எனக்கு இன்னைக்கு வந்து நம்ம நார்மலாவே இருக்கோம், ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் எனக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் லேசியா இருக்கு, டயர்டா இருக்குன்னா அன்னைக்கு எடுத்துக்கூடாது.
ஓகே. ம் ஓகே Okay sir.
காய்ச்சல் வந்தா கூட எடுத்துக்க வேண்டாம். நல்லா ஹெல்த்தியா இருக்கும்போது எடுத்துக்கிறது தான் அதோட எஃபெக்டும் நல்லா இருக்கும். நமக்கும் இதனால எதுவும் அட்வர்ஸ் ரியாக்ஷன் வராது. இது அப்படி எதுவும் எடுத்தோம்னா ஒரு ரொம்ப லேசி ஆயிரும், ரொம்ப டயர்ட் ஆயிடுறோம், நம்ம வந்து மயக்கம் போட்டு முழுகிற மாதிரி ஒரு கண்டிஷன் வருது, ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு மட்டும் பேதி போயிடுச்சு அப்படின்னா உடனே நம்ம பேதி மருந்து எடுத்து இதனால ரியாக்ஷன் மாதிரி வந்துடும்.
ம் ம்
ஸோ நம்ம ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப நல்லா இருந்து நம்ம நார்மலா இருந்தோம்னா தான் நம்ம மருந்து எடுக்கணும்னு வச்சுக்கலாம்.
ம்
அப்பதான் நமக்கு அதுக்கான முழு பலன் நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
Okay sir, super sir.
ஓகேங்களா? Young generation இருக்கக்கூடிய ஒரு லீடிங்கான முக்கியமான பிரச்சனை அது தம்பதி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு எல்லாருக்குமே, அதுவும் இந்த யங் ஜென்ரேஷனுக்கு.